சோஸ்னா ஃப்ரெண்ட்ஸ், யோவான் பதினான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படிக்கு நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன். உங்கள் வீட்டுக்கு ஒரே ஒரு கெஸ்ட் வராங்கன்னு வைங்களேன், பக்கத்து வீட்லேயோ இல்லை தெரிஞ்சவங்களோ ஒரே ஒரு கெஸ்ட், ஒரே ஒருத்தர் தான் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு காஃபியோ இல்லை ஏதோ ஒரு பப்ஸோ ஈஸியாக அவங்கள வந்து கவனிக்கிறது ரொம்ப ஈஸி. உங்கள் வீட்டுக்கு ஒரு பெரிய ஃபேமிலியே வராங்க, இல்லை உங்கள் வீட்லேயே ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு வைங்களேன், நீங்கள் அதுக்காக என்ன செய்வீங்க? ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணுவீங்க. ஒரு திருமணமாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு காரியமாக ஒரு ஃபங்க்ஷன் நம்ம வீட்டில் இருக்குது வைக்கிறோம், நிறைய பேர் வீட்டுக்கு வ விருந்தாளியாக வராங்கன்னா அப்போ தான் நம்ம என்ன செய்வோம், ஆயத்த காரியங்களை செய்ய ஆரம்பிப்போம். ஏன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி செய்யக்கூடிய காரியம் இல்லை, சில நாட்களுக்கு முன்பாக, வாரங்கள் மாதங்களுக்கு முன்பாக இருந்தே அதை பிளான் பண்ணி அந்த நாளை வந்து மிக சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நம்ம அந்த ஆயத்தமே பண்ணுவோம். இப்போ கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் வந்து உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் உங்களுக்காக ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறேன், அதுக்கு எனக்கு சில நாட்கள் தேவை, சில மாதங்கள் தேவை தேவை சில வருடங்கள் தேவை. அது மட்டும் இல்ல, வர்றவங்க ஒன்று பேரு ரெண்டு பேரா இருந்தா பரவாயில்ல, எண்ணிலடங்காத பேர் வரப்போறாங்க. அதனால எனக்கு என்ன வேணும், ஒரு பெரிய ஸ்தலத்தை ஆயத்தம் பண்றதுக்கு எனக்கு கொஞ்சம் நாள் வேணும். அதனால நான் முதல்ல போய் ஆயத்தம் பண்றேன், ஆயத்தம் பண்ணி முடிச்சுட்டு உங்களை வந்து கூட்டு போறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இதை நம்ம ஒவ்வொருத்தரை பார்த்து சொல்லுகிறார். இப்ப கர்த்தர் என்கிட்ட என்ன சொல்லுகிறாரு, பிரேமா, நான் உனக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுகிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் மட்டும் அங்க போகல, என் கூட நிறைய பேரு அந்த இடத்துக்கு வரப்போறாங்க, அதுக்காக ஆயத்தம் பண்ற. அப்போ கர்த்தர் வந்து என்ன எதிர்பார்க்காருன்னா, ஒவ்வொருத்தரையும் ரட்சித்ததன் மூலமாக அவங்க நிறைய பேரை கர்த்தர் சமூகத்துக்கு அழைத்து கொண்டு வரும்போது இந்த இடம் காணாது. ஐயோ, நம்ம வந்து தாவீதை ரட்சிப்புக்கு நேராக நடத்திட்டோம். தாவீது அவர் மட்டும் இல்ல, அவர் கூட இருக்கிற எல்லாரையும் கர்த்தருக்குள்ள நடத்துறது மட்டும் இல்லாம தாவீதுடைய சங்கீதங்களினால அதுக்கப்புறம் எத்தனை எத்தனை தலைமுறைக்கு அப்புறமோ வருகிறவங்களை கூட ரட்சிப்புக்கு நேராக நடத்துவாருப்பா. அதனால தாவீதுடைய அந்த ஸ்தலத்தை எப்போதுமே எக்ஸ்டென்ஷன்லயே வச்சிருங்க, ஏன்னா இன்னும் நிறைய பேர் வந்துகிட்டே இருப்பாங்க அப்படின்னு கர்த்தர் தேவதூதர்கிட்ட சொல்ற மாதிரி தானே இருக்கு. இதே இது நம்ம ஒவ்வொருத்தருக்காகவும் தேவன் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தும் போது, எப்பா பிரேமாவுடைய ஸ்தலத்தை வந்து முடிச்சிடாதீங்க, ஆஹ் நிறைய வந்து பேர் வந்து எனக்குள்ள ஆயத்தப்படுத்துறதுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, அதனால அதை எப்போதுமே எக்ஸ்டென்ஷன். நீங்க நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த மாடி வீட்டுக்கு இந்த கம்பி போட்டு அந்த பில்லர்லாம் வச்சு எக்ஸ்டென்ஷனோட நிறுத்தியிருப்பாங்க. அப்போ அவங்க கையில காசு இருக்காது, கொஞ்ச நாள் கழிச்சு கண்டிப்பா ஒரு மாடி வீடு கட்டணுங்கிறதுக்காக வச்சிருப்பாங்க.
அது போலதான் கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ரட்சித்து நமக்காக ஒவ்வொரு ஸ்தலத்தையும் ஆயத்தப்படுத்தும் போது இவங்க மூலமாக நிறைய பேர் பரலோகத்துக்கு வருவாங்க, தேவ ராஜ்யத்துக்குள்ள நுழைவாங்கன்னு கர்த்தர் விசுவசிச்சு வாஞ்சித்து நமக்காக ஸ்தலங்களை ஆயத்தப்படுத்துகிறாராம். அப்படின்னா அர்த்தம் என்ன? கர்த்தர் நம்மளை அவ்வளவு தூரம் நம்புகிறார். நாம கட்டாயம் நம்ம பெற்ற ரட்சிப்பை நமக்குள்ளேயே வைத்திருக்கிறாம இன்னும் நிறைய பேரை அவருக்குள்ள நடத்துவோன்னு அவர் முற்றிலும் விசுவசிக்கிறாரு. அந்த விசுவாசத்தை நம்ம காத்து நடக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம சோதிச்சு பார்க்கணும். ஏன்னா எத்தனை பேருக்கு எனக்குள்ள இருந்த ரட்சிப்பை நான் கொண்டு போயிருக்கேன். நம்ம கூட சொல்லுவோம், நான் கர்த்தாவே நான் என்ன செய்வேன், உங்க ரட்சிப்புக்கு நான் என்ன செய்வேன், ரட்சிப்பின் பாத்திரத்தை சுமந்து கொண்டு ஓயாமல் உமக்கு நன்றி செலுத்துவேன்னு நம்ம சங்கீதத்துல வாசிக்கிறோம்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ரட்சிப்பை நான் பெற்றுக்கொண்டது எவ்வளவு மகிமைக்குரியதோ. நான் தகுதியே இல்லாதவ எனக்கு இந்த ரட்சிப்பை நீங்க கொடுத்திருக்கிறீங்கன்னா நான் பெற்றுக்கொண்ட இந்த சந்தோஷம், நான் பெற்றுக்கொண்ட இந்த விடுதலை, நான் பெற்றுக்கொண்ட இந்த சுதந்திரம் என்னைய போலவே இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கிடைக்கணுங்கிற வாஞ்சையோட நான் செயல்பட்டாதான் என் மூலமாக நான் அநேகரை கர்த்தருக்குள்ள நடத்த முடியும். இந்த வாரம் சர்ச்சுக்கு நம்ம வந்து ஒரு புது ஆத்மாவை கூட்டி கொண்டு போறோம்னே வைங்களேன். அந்த ஆத்மாவை கூட்டி கொண்டு போறதுனால நம்ம நம்ம வந்து சந்தோஷப்படுறோம். அது நிஜமாவே பெரிய காரியம் தான், அது வந்து சின்ன காரியம்லாம் கிடையாது. ஆனா ஒரு ஆத்மாவுக்குள்ள ஒரு நிரந்தரமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதும் என்னதான், ரட்சிப்புக்கு நேராக நடத்துகிறதாம். ஒருத்தருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில அசைக்க முடியாத ஆவிக்குரிய செயல்கள் ஒருத்தங்க இருதயத்துல விதைக்கிறோம்னா அதுவும் ரட்சிப்புக்கு நேராக நடத்துறதுதான். ஒழுங்கா வேதம் வாசிக்காத ஒருத்தர் வேதம் வாசிக்க வைக்கிறது, ஜெபிக்காத ஒருத்தரை ஜெபிக்க தூண்டுறது, ஆலயத்துக்கு போக விருப்பம் இல்லாத ஒருத்தரை ஆலயத்துக்கு நேராக நடத்துகிறது, எல்லாமே ரட்சிப்புக்கு எதுவானதுதான். அப்போ இப்படி ஒவ்வொரு காரியத்தின் மூலமாக கர்த்தர் என்ன செய்கிறார், இவங்க மூலமாக அநேகரை நான் எனக்குள்ள என்னுடைய பிள்ளைகளாக ஆயத்தப்படுத்தணும்னு தான் நம்ம கிட்ட அந்த வாஞ்சையை ஏற்படுத்துகிறதற்காகவே இந்த வசனத்தை தேவன் சொல்றாரு. நான் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்த போகிறேன். இதை வந்து அந்த சீஷர்களை பார்த்து சொன்னாரு. ஆனா நம்ம கிட்டயும் அதை தான் சொல்றாரு, நான் உங்களுக்காக ஆயத்தப்படுத்துறேன். இப்ப நீங்க ஒரு சர்ச்சா இருக்கீங்கன்னா உங்க சர்ச்சை பார்த்து சொல்றாரு, நான் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்துகிறேன். உங்க குடும்பத்தை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்துகிறேன். என்ன நம்ம குடும்பத்துல ஒரு அஞ்சாறு பேர் இருப்போமா, இல்ல அக்கா தம்பி திருமணமான எல்லா வீட்டு சொந்தங்களையும் சேர்த்து ஒரு நூறு பேர் இருப்போமா, இல்ல நம்ம ஆலயத்துல ஒரு ஆயிரம் பேர் இருப்போமா? உங்களுக்காக அந்த ஆயிரம் பேருக்கு ஒரு ஸ்தலத்தை கர்த்தரால் ஆயத்தப்படுத்த முடியாதா? ஆனா ஏன் அப்படி சொல்றாருன்னா, இந்த ரட்சிப்பு இந்த சந்ததியோட முடிய போறது இல்ல, இந்த குடும்பத்தோட முடிய போறது இல்ல, இந்த ஒரு நபரோட முடிய போறது இல்ல. நாம இத எப்படியாவது விஸ்தாரமாக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். நீங்க தெரிஞ்சோ தெரியாமலையோ விரும்பியோ விரும்பாமலையோ நீங்க கர்த்தரால ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் நீங்க உங்களுக்கே அறியாம சுவிசேஷத்தை சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க.
நான் தான் வெளியே போறதே இல்லையே, நான் யார்கிட்டயும் பேச எனக்கு துணிகரமே இல்லையே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா நம்மளுடைய ஒவ்வொரு செயலின் மூலமாகவும் நம்ம ரட்சிப்பை வெளிப்படுத்தி கொண்டே தான் இருக்கிறோம். நீங்க சிம்சோனுடைய அந்த பிடிபடுவார் இல்லையா, அந்த தெலீலாள் மூலமாக சிம்சோன் பிடிபடும் போது தெலீலாள் மூலமாக இப்படி ஒரு ரட்சிப்பை பெலிஸ்தியர் தேசத்துக்கு கொண்டு வந்த தேவனுக்கு அவங்க ரொம்ப பிரம்மாண்டமா பலிகளை எல்லாம் ஏறெடுக்கிறாங்க. அப்போ சிம்சோன் வந்து அந்த இடத்துல வீழ்ந்தார் அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, அந்த மகளுடைய செயல், அந்த தெலீலாளுடைய செயலின் மூலமாக சிம்சோன் வந்து வீழ்ந்து போகிறார். ஆனா தெலீலாளுடைய செயலை யாருடைய செயலுன்னு அவங்க கருதுறாங்கன்னா, அவர் அவர்களுடைய தேவன் தான் இப்படிப்பட்ட ஒரு பெரிய காரியங்களை செய்தான். ஆனா அந்த பொண்ணு செஞ்சது ஒரு ஏமாத்து வேலை. தன்னை நேசிச்ச ஒருத்தனை அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, அவங்க வந்து புறமிதுகு காட்டினது இல்ல அவங்களுக்கு வந்து துரோகம் பண்ணுனாங்க. ஆனா அது வந்து தன் தேவன் தங்களுக்கு செய்த அனுகூலம்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த பொண்ணுடைய மனசுல தேவனை மகிமைப்படுத்தணுங்கிற இன்டென்ஷன்ல எல்லாம் அந்த பொண்ணு பண்ணல. அப்போ நம்ம இன்டென்ஷனா கூட பண்ணாம இருக்கலாம். ஆனா நம்ம செய்கிற ஒரு செயல் தேவனை மகிமையும் படுத்தலாம், தேவனை குறைவாகவும் ஆக்கலாம். இதை நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக செய்யணும். அதே போலதான் நாம ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் நமக்கே அறியாம யாரோ ஒருத்தரை இம்ப்ரெஸ் பண்றது, இல்ல யாரோ ஒருத்தருடைய மனசுல நெகட்டிவ் இம்பாக்டை கிரியேட் பண்றதுன்னு இதெல்லாம் நம்ம செய்யறோம். அதனாலதான் நம்ம கிறிஸ்தவர்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். தினமும் வேதம் வாசிக்கணும். இந்த வேதத்தின் மூலமாக எதை நான் செய்யற சரியா செய்யறேன், எதை தப்பா செய்யறேன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜெபிக்கிறதன் மூலமாக செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணிக்கலாம். அது போல ஆலயத்துக்கு போறது மூலமாக, உபதேசத்தின் மூலமாக தேவனுடைய வார்த்தையை கேட்கலாம். இதனாலதான் இந்த ஸ்பிரிச்சுவல் ஹேபிட்ஸ் எல்லாம் கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும்னு சொல்றாங்க. அப்போ இந்த இந்த ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்துகிறதற்கு பின்பாக நம்ம ஒவ்வொருவருடைய பங்கு ரொம்ப பெருசா இருக்கு. அதனால நம்ம நம்மளுடைய சுற்று வட்டாரத்துல நம்ம சுற்றி இருக்கிறவர்கள் மத்தியில நம்ம சாட்சியாக வாழ்ந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நம் ஸ்தலத்தில் நம் மூலமாக அநேகர் வந்து சேர காரணமாக இருப்போம். God bless you.